Hi friends, இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக நம்ம உருளைக்கிழங்கு போட்டு பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள், என்னடா இது உருளைக்கிழங்கு பக்கத்தில் இருக்குன்னு பார்ப்பீங்க. எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். எண்ணெயே குடிக்கலைங்க, ரொம்ப நல்லா வரும் பாருங்கள். யாரும் பிடிச்சிருந்தா பண்ண ப பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே கையில் ஒன்றுமே எண்ணெயே இல்லை, இல்லை நல்லா வந்ததுங்க. இதுக்கு ரெண்டு கப்பு ரெண்டு பொட்டேட்டோ நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. நாலு விசில் வச்சு வேக வச்சு காலையில் வச்சிங்கன்னா மத்தியானம் பண்ணுங்கள். இல்லாட்டி குக்கர்லேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. இல்லைன்னா ரொம்ப குழ குழப்பு இருக்கும். அதை நீங்கள் எடுத்துட்டு உரிச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை மேஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றிட்டு அரைக்க வேண்டியதுதான். நெய்யை ம மைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க. தனியாக எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க, தனியாக வச்சுருங்க. இன்னொரு பவுலில் நம்ம வந்து ரெண்டு கப்பு அரிசி மாவும் ஒரு கப்பு கடலைப்பரு கடலை மாவும் அது ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி சலிச்சிடணும். கட்டிலாம் இல்லாமல் அது ஏதாவது இது இருக்கும்ல தோல், அதுக்காக பண்ணிவிட்டு இப்படி சலிச்சு எடுத்துருங்க. அப்புறம் வந்து அது கூட மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டுருங்க, ஒரு டீஸ்பூன். அப்புறம் வந்து நம்ம எள், வெள்ளை எள், கருப்பு எள்ளு வேணாலும் போடலாம், வெள்ளை எள் நான் போட்டிருக்கேன். பெருங்காயம் ஒரு பிஞ்ச் போட்டுருங்க. போட்டுட்டு மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையானது நான் குறைச்சலாக போட்டிருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும்னா நிறையா போடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டு நல்லா கரண்டியாலேயே கலக்கி விட்ருங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க நல்லா. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போடுறேன் நான். நீங்கள் வேணால் பட்டர் வேணாலும் போடலாம். அன்சால்டட் பட்டர்னால் ஓகே, இல்லை சால்டட் பட்டர்னால் உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். கையாலேயே நல்லா இப்படி கலந்து கலந்து விடுங்க. அப்போ பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிற மாதிரி இது கொஞ்சம் அப்படியே வருது பாருங்கள். அந்த சமயத்தில் நீங்கள் அந்த பேஸ்ட்டு, நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, அது குழ குழப்பாக இருந்தது கை இதுலலாம் கையிலலாம். அது நான் இதுவாக இருக்குங்கிறதுக்காக நான் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டேன், அந்த ஃபார்வேர்ட் பண்ணிட்டேன். அதனால உங்களுக்கு இப்படி தெரியும். கை ரொம்ப குழ குழப்பாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அது இந்த பேஸ்ட்டாக இருக்கிறதுனால அது வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ச பதம் வரணும். அதுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து ரெண்டு டீஸ்பூனு தண்ணி சேர்த்து வச்சு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி இதில் மூடி வச்சுருங்க.
அப்புறம் நம்ம வந்து அந்த அச்சு முறுக்கு அச்சு வந்து முறுக்கு வந்து ஸ்டார் அச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த குழல் அதையும் நல்லா எண்ணெய் தடவிட்டு இதை எடுத்து போட்டு அதில் ரெண்டு ஒன்றரை ஒன்றரை இது மாதிரி ஒரு டீ ஒன்றரை எவ்வளோ உங்களது கொள்ளுதோ அந்த அளவுக்கு போட்டுட்டு ஸ்டார் இது நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பேனு இல்லை கடாய். அப்புறம் நீங்கள் அந்த முறுக்கு ஒரு மூணு நாலு போடலாம். நான் வந்து மூணு தான் போட்டிருக்கேன், நாலு கூட போடலாம். உங்கள் சட்டி எப்படி இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா அப்படியே ஒரு ஓரளவுக்கு இதான அந்த ஒரு பக்கம் ரெட் ஆனோடனே திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே அந்த பபுள் இல்லாமல் இதாயிரும். அந்த சமயத்தில் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு எண்ணெய் வந்து இல்லாமல் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டுக்கோங்க. ரொம்ப எண்ணெய் குடிக்கலைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கரகரப்பாக வந்தது. சின்ன பசங்களுக்கெல்லாம் அதை அப்படியே உடச்சதை போட்டு ஒரு சாட் மசாலா கொஞ்சம் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.